Siragadikka Aasai சீரியல்ல இன்னைக்கு முத்து மீனாக்கு தாலி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. மீனா நான் போட்ட சபதத்தை என் புருஷன் காப்பாத்திட்டான்னு சொல்றாங்க. உடனே விஜயா அஞ்சு பவுன்ல சைனா வாங்கி கொடுத்தான் தாலி தானன்னு சொல்றாங்க. முத்துவோட அப்பா மீனாக்கு கொடுத்த வாக்குக்காக மீனா சபதத்தை நிறைவேற்றிருக்கான்னு சொல்றாரு. மீனாவை தாலியை போட்டுக்க சொல்றாங்க. ஆனா எனக்கு வேற ஐடியா இருக்குன்னு மீனா சொல்லிட்டு உள்ள போறாங்க. அங்க முத்து கிட்ட இத வாங்க ஏது காசுன்னு கேக்குறாங்க. முத்து கார்ல ஒருத்தர் பணத்தை விட்டுட்டு போயிட்டாரு, அந்த பணத்துல வாங்கினேன்னு சொல்றாரு. ஆனா மீனா இத நம்ப சொல்றீங்களா? நீங்க ரொம்ப நல்லவரு, நேர்மையானவரு, அப்படிலாம் செய்ய மாட்டீங்க. ஆனா கோவம் தான் அதிகமா வந்து அடிக்கடி கையை நீட்டுறீங்கன்னு சொல்றாங்க. முத்து ஆமா இப்ப கூட கை வருது, அடிக்க போற மாதிரி போய் மீனா கழுத்துல கையை போட்டு பிடிக்கிறாரு. அண்ட் முத்துவும் மீனாவும் அன்பா விளையாடுறாங்க. அண்ட் மீனாவும் முத்துவும் கோவிலுக்கு போறாங்க. அங்க மீனாவுடைய அம்மா கிட்ட தாலியை காட்டுறாங்க. முத்து தாலியை கோவில்ல போலான்னு வந்தியான்னு கேக்குறாரு. மீனா அவங்க அம்மா கிட்ட எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டியாமான்னு கேக்குறாங்க. அவங்களும் எல்லாம் பண்ணியாச்சுன்னு சொல்றாங்க. அண்ட் முத்துவா ஷர்ட்டை மாத்திட்டு வர சொல்றாங்க மீனா. முத்துவும் ஷர்ட்டை மாத்திட்டு வந்துடுறாரு. அண்ட் மீனா தாலிய ஐயர்கிட்ட குடுக்குறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.